நம் முன்னோர்களினுடைய வாழ்வியல் முறைகள் எப்படி இருந்தது, அவர்கள் பின்பற்றிய ஆன்மீக பின்பற்றுதலுக்கு பின்னால் இருந்த அறிவியல் உண்மைகள் என்ன, நமது இதிகாசங்களும் புராணங்களும் நமக்கு எதை கற்றுக் கொடுக்கிறது, அது இந்த தலைமுறைக்கு அந்த புரிதல்கள் இருக்கிறதா, இப்படியான கேள்விகளுக்கு தெளிவான பதிலளிக்கக்கூடிய, மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் ஆன்மீகத்தை மக்களிடம் சென்று சேர்க்கக்கூடிய முயற்சி தான் இந்த நிகழ்ச்சி ஆன்மீக கேள்விகள்.
கோயிலுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த மாதிரி கடை போடணும்னு உங்களுக்கு எவ்வளவு நாளா தோணி எவ்வளவு நாளா போட்டுட்டு இருக்கீங்க?
நாங்கள் போட்டுனுக்குறோங்க அம்மா, பத்தஞ்சு வருஷமாக தான்.
பத்தஞ்சு வருஷமா? ஏன் இந்த மாதிரி ஒரு கடை வந்து போடணும் அப்படின்னு தோணுச்சு?
ஆ. ஏதோ ஒரு போடணும், ஒரு ப தொழில் செய்யணும், பொது செலவு கடை போடணும், போட்டுனுக்குறோங்க.
சூப்பர்மா. சரி, எத்தனை பசங்க?
ஆ. மூணு.
மூணு பசங்க.
ம்.
சரி, உங்கள்ட்ட வந்துட்டு ஆஹ் துளசி எல்லாம் இன்னும் சேல் பண்ண ஆரம்பிக்கல, விற்க ஆரம்பிக்கல?
ம். ஆஹா.
சரி, துளசியை பத்தி தான் ஒரு கேள்வி கேட்கறேன். துளசி பத்தி என்னெல்லாம் தெரியும்?
துளசி பற்றி என்ன தெரியும்னா நான் என்ன சொல்கிறது?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ஆ, பெருமாளை பழக துளசி வாங்குவாங்க, ஈஸ்வரனுக்கு வாங்குறதில்ல.
ஆஹ் பெருமா ஆஹ் ஈஸ்வரனுக்கு என்ன வாங்குவாங்க?
அதான் கேள்வி. ஈஸ்வரனுக்கு பூ வாங்குவாங்க, சாமந்தி பூ, செண்டு மல்லி வாங்க மாட்டாங்க. அதான் துளசி வாங்க மாட்டாங்க.
ஈஸ்வரனுக்கு வில்வ இலை.
வில்வம் இல்லை.
சரி, ஓகே.
ம்.
இப்போ வந்து நம்ம வந்து வில்வ இலையை பத்தி கேள்வி கேட்கலாமா, இல்ல துளசி இலையை பத்தி உங்கள்ட்ட கேள்வி கேட்கலாமா?
ஏதோ ஒன்று கேளுமா, ஏதோ தெரிஞ்சு. <laughs>
சரி, இப்போ நம்ம சிவன் கோயில் முன்னாடி இருக்கிறதுனால நம்ம வந்து வில்வ இலையை பத்தியே கேட்டுடலாம், சரியா?
ஆ. ஆ ஆ.
சரி, சிவனுக்கு ஏன் வில்வ இலை படைக்கிறோம்? வில்வ இலையினால என்ன பெனிஃபிட் நம்மளுக்கு இருக்கு?
ஆ. வில்வ இலை நாம் சிவனுக்கு படைச்சா அந்த கடவுள் நம்மள நல்லா காப்பாற்றுவான்.
ம்
அந்த வில்வம் ஒன்று நம்ம போட்ட மந்திரம்னு சொன்னால் நம்மளுக்கு ஒரு நல்ல வழி காட்டுவான் அப்படின்னு பண்ணுறோங்கம்மா.
அதனாலதான், வேற எந்த காரணமும் இல்லையா?
யாரு என்ன தெரிஞ்சது அதான்.
சரி, ஆக்சுவலா சிவனுக்கு வந்துட்டு எதுக்கு வில்வ இலை போடுறாங்க அப்படின்றதுக்கு ஒரு தனி கதையே இருக்கு.
ஆ. ஆமாம்.
ஏன்னா வில்வம் அப்படின்றது வந்துட்டு குளிர்ச்சி, சரியா?
வில் குளிர்ச்சி.
சோ சிவனோட கருவறை வந்து போய் பார்த்திருக்கீங்களா?
ஆ, நான் வெளில பார்க்கலம்மா போய்.
சரி, பொதுவா சிவாலயத்துக்கு போனாலே ரொம்ப சூடா இருக்கும்.
ஆ, சிவாலயம். ம். ஆமாம்.
மத்த கோவில்களை விட சிவாலயம் வந்து ரொம்ப சூடா இருக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா சிவன் வந்து இருக்கிறதே வந்து ஒரு அக்னி ஸ்தலத்துலதான்.
ம்.
அங்க அவ்வளோ எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குமா, அதனாலவே அந்த இடம் வந்து ரொம்ப ஹீட்டா இருக்குமா.
அதான். ஆமாம் ஆமாம்.
அப்படின்றப்போ குளிர்ச்சியை தரக்கூடிய வில்வ இலை இருக்கு இல்லையா, அதை நம்ம போய் சிவனுக்கு பிரசாதமா கொடுக்குறப்போ அங்க இருக்க சிவன் வந்து குளிர்ச்சி அடைவாராம்.
ம். வில்வ இலை. ம். குளிர்ச்சி வரும்.
ஆஹ் சோ வந்துட்டு அந்த வில்வ இலைய நம்ம சாப்பிடுறது மூலியமா என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம இப்ப வந்து நிறைய பேருக்கு வந்து ஹீட் பாடி இருக்கும் இல்லையா, சோ நம்மளுடைய உடல் சூடும் அதுல வந்து கம்மியாகும், சரியா?
ம். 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 ஆமாம். ஆ. அதே. ம்.
அதே அதை என்ன மலையாளியானோ
Mother tongue Malayalam. എന്റെ സ്റ്റേറ്റ് കേരള. എന്റെ chief minister E K Nayanar.
பெருமாளுக்கெல்லாம் வந்துட்டு துளசி இலை படைக்கிறாங்கல்ல, ஏன் படைக்கிறாங்க?
ஆ. ஆ. அது அவங்களுக்கு படைச்சது அது.
ம்
ஆ.
அவங்களுக்கு படிச்சது இல்லை,
ஆ.
அதாவது வந்து பிரம்ம
ஒரு நிமிஷம் இருங்க இருங்க, இந்த மைக் வாங்கி பேசுங்க.
ஆ ஆ.
அப்படியே ஃப்ரேம் ஐயாக்கு மட்டும் வை தனியா.
ஐயோ, கேமராவோட சுவிட்ச் எங்க இருக்குன்னு தெரியலையே. சமாளிப்பா.
திருமலைக்கு வந்து கல்யாணம் நடக்குது.
ம்.
திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு கல்யாணம் நடக்குது.
ம்.
சீர்வரிசை வந்து அவங்க அப்பா மூட்டாரு, பொண்ணுடைய அப்பா மூட்டாரு நிறைய கொடுக்குறாங்க. அப்போது என் பொண்ணுக்கு நாங்கள் கொடுக்குற சீர் வந்து ஒரு குண்டூசி தவறாமல் நான் எல்லா செலவும் கொடுக்குறோங்க ஆனால் அவங்க சொல்லுவாங்க. அப்போ அதில் என்னன்னு பண்ணுவான் நாரதன் கண்டுபிடிக்குவான், கரியாப்பிளக்குதா அப்படின்னு கேட்பாப்புல. அந்த கரியாப்பிளை அடாடா மறந்துட்டேன், நீ பேசின கர்வத்துக்கு தான் அந்த வார்த்தையை நான் கேட்டேனே தவிர அதனால் நான் கேட்டிருக்க மாட்டேன் ஆனது. அப்போ தான் சொன்னது, துளசியை வந்து எனக்கு எப்பயுமே ஒரு பொருளை மறக்காமல் இருக்கிறதுக்கு துளசியை வச்சு எனக்கு படைங்க ஆன்ற ஐதீகத்தை அந்த திருப்பதி கல்யாணத்தில் தான் அது வரும். அந்த வசனங்கள் சொல்லுவாங்க சினிமாவில்.
ம்.
அதை வச்சு நான் சொல்கிறேன். உண்மையான நிகழ்ச்சி அவங்களுக்கு தான் தெரியும். அந்த திருமலை தென்குமரி படத்தில் வந்து இப்படி விளக்கம் சொல்லி அவங்கள சமாதானம் பண்ணி அந்த ஏழு மலையிலையுமே, ஏழு மலையான்னு சொல்கிறாங்களா, அந்த ஏழு மலையான்லேயே துளசி தலையே இருக்காது.
ம். ம்.
அதனால என்னை துளசி வச்சு உலகம் பூரா என்னை கும்பிட்டோம் அப்படின்னு அப்போ சொல்லுவாங்க.
அப்ப சொல்லுவாங்க. அதனால பெருமாளை வந்து துளசி வச்சு கும்பிடுறாங்க.
பெருமாள் துளசி வச்சு படைக்கிறாங்க.
சரி, இப்ப அந்த துளசி மூலியமா நம்மளுக்கு வந்துட்டு நிறைய பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, நிறைய பயன்கள்லாம் இருக்குல்ல, அது எது என்னென்ன பயன்கள்லாம் இருக்கு?
ஆமாம், நிறைய பேர் அதை சளி இருந்தால் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது.
அந்த ஐயர்
ம்.
அது மாதிரி பல காரணங்கள். ஆனால் அவ்வளோவா தெரியல.
ம்.
ஒரு காரணம் நல்லா தெரியும்.
துளசிக்குன்னு ஒரு கதை வருது.
தண்ணி தொண்டை கம்பி இருந்தால் துளசி தின்னமெல்லாம் உடம்புக்கு ஆரோக்கியம்னுவாங்க.
ம்.
அந்த டோன் வந்து மாறும். சளி பிடிச்சிருந்தா அந்த துளசி தலையை தின்னமெல்லாம் சரியாயிடும், உடம்புக்கும் வந்து நல்ல ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லினுக்கிறாங்க. அவ்வளோதான் தெரியும். மீதி அவ்வளோவா தெரியாது சார்.
நிஜமாவே துளசி சாப்பிடுறது வந்துட்டு ரொம்ப நல்லதுதான்.
ஆ,
நம்ம பக்கவாதத்துல படுத்திருந்தா கூட நம்ம டெய்லி வந்து துளசி தண்ணி குடிச்சோம், தீர்த்தம் குடிச்சோம் அப்படின்னா பக்கவாதம் கூட சரியாகுமா.
ஆமாம்.
ஏன்னா பெருமாள் கோயில்ல நம்ம குடுக்குற துளசியில தான் வந்துட்டு அவங்க வந்து அந்த நீர் நம்மளுக்கு தராங்க இல்லையா, அபிஷேகம் நம்மளுக்கு தராங்க, தீர்த்தம் கொடுக்குறாங்க, துளசி தீர்த்தம்.
அதனால தான் அவர் தீர்த்தம் கொடுக்குறதெல்லாம் கூட துளசி.
அதை நம்ம டெய்லி வந்து நம்ம குடிக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பக்கவாதமே வராதாம்.
ஆமாம்,
பக்கவாதத்தை கூட குணப்படுத்தக்கூடியதுதான் துளசி.
சக்தி சக்தி இருக்குங்க.
அந்த துளசிக்கு இருக்கான்.
நிறைய.
நம்ம கிட்ட இப்போ வந்து நிறைய கிட்ஸ் வந்துட்டு நாங்க வந்து பதில் சொல்றோம் நீங்க கேட்குற கொஸ்டின்ஸ்க்கு அப்படின்னு சொல்லி செம்ம ஆர்வத்துல இருக்காங்க. சரி, அவங்க கிட்ட முதல்ல வந்து நம்ம வேற வேற மாதிரியான ஈஸியான கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டலாம். சரி, உங்க பேர் என்ன?
தருணிகா.
கர்ணிகா. எத்தனை ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
ஃபோர்த்து.
ஃபோர்த்து படிக்கிறீங்களா? ஃபிஃப்த்து போக போறீங்களா?
ஃபோர்த்து தான் போ.
ஃபோர்த்து தான் போக போறீங்களா?
ஆ, thank you.
சூப்பரா இருக்கு உங்க ட்ரெஸ் ஜிகு ஜிகுன்னு. சரி, கோயிலுக்கு எதுக்காக வந்திருக்கீங்க?
Two thousand years later.
சரி, இப்போ வந்துட்டு சூப்பரா ஒரு கொஸ்டின் கேட்கட்டுமா? இப்போ வந்துட்டு ஒவ்வொரு காடுக்குமே ஒவ்வொரு அனிமலோ இல்ல ஒவ்வொரு பறவைங்களோ வந்துட்டு வாகனமா இருக்கு இல்லையா?
வாகனம்.
சோ அந்த மாதிரி சிவனுக்கு யார் வாகனமா இருக்காங்க?
சிவன் நந்தி.
ஆ?
நந்தி.
நந்தி. சூப்பர். யார் சொல்லி கொடுத்தா இத?
புக்கில் வரும்.
புக்ல வரும். புக்லாம் படிப்பீங்களா? என்ன புக்லாம் படிச்சிருக்கீங்க?
Book school book.
School புக்ல எல்லாம் எப்படிடா இது வரும்?
சோசியல் வருது.
சோசியல்ல வருதா? சூப்பர்டா. எங்க காலத்துல வரல, உங்க காலத்துல வருது.
கோயிலை பற்றி எல்லாமே வருது.
கோயிலை பத்தி எல்லாமே வருதா? இது வரைக்கும் எந்த சிவன் கோயில்லாம் போயிருக்கீங்க நீங்க?
இங்கே மட்டும்தான் வந்துருங்க.
இங்க மட்டும்தான். சரி, இனிமே நிறைய பெரிய பெரிய சிவன் கோயில்லாம் இருக்கு, அங்கெல்லாம் போயிட்டு வரணும் சரியா? சூப்பரா சிவன் பத்தி ஆன்சர் பண்ணீங்க. இந்த வயசுலயே இவ்வளவு நாளே சூப்பரா தம்பி. சரி, உங்களுக்கு வந்துட்டு என்ன கே உங்களுக்கும் சிவன் தான் பிடிக்குமா? சரி, இப்போ வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு சாமிக்குமே வந்துட்டு ஒவ்வொரு மாலை படைப்பாங்க இல்லையா? ஒவ்வொரு பூக்கள்லாம் கொண்டு போய் கொடுப்பாங்க. அந்த மாதிரி சிவனுக்கு வந்துட்டு என்ன பூ கொடுப்பாங்க? என்ன பூ லைக் என்ன மாலை அணிவாங்க? சிவனுக்கு ரொம்ப பிடிச்ச மாலை என்ன?
தெரியல.
தெரியலையா? சரி, அப்ப அவன்கிட்ட கேக்குமா? நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லி கொடுக்க கூடாது, அவங்களே சொல்லிட்டு அப்பதான் கத்துப்பாங்க, லேர்ன் பண்ணிப்பாங்க. சொல்லுங்க. தெரியலையா? உங்களுக்கும் தெரியலையா? உங்களுக்கு தெரியுமா?
ம்.
அவங்க சொன்னதை கேட்டுட்டு தானே இப்ப நீ சொல்லுவத வந்த இல்லையா? சரி, என்ன மாலை கொடுப்பாங்க?
அந்த ஒரு பச்சை கலராக இருக்கும் இல்ல?
பச்சை கலர். எல்லா இலையுமே பச்சை கலர்ல தானே இருக்கு.
அது பேர் எனக்கு தெரியல, ஆனால் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா? கியூட்டா பேசுறீங்க. சரி, சிவனுக்கு என்ன மாலை கொடுப்பாங்க அப்படின்னா பக்கத்துல வாங்க. ஏன் அப்படியே திரும்பி பார்த்துட்டு இருக்கீங்க? எல்லாம் வில்வ மாலை இருக்குல்ல, வில்வ மாலை தான் சிவனுக்கு வந்து படைப்பாங்க. சரியா? சரி, வரட்டுமா அக்கா?
ம்.
டாடா.
Thank you.